நேகம வளரட்டும் நல்லதொரு நாளுக்கு நஸ்ருல்லா வழிகாட்டி திசை காட்டி சக்தியே கல்நேவ சபையில் ஒளிபர பெறும் நேகமா மக்கள் தம்பிக்கு ஆதாரம் அபிவிருத்தி வேண்டும் என்றே
எல்.டி. நஸ்ருல்லா அவர்கள் நேகம வட்டாரம் கல்னேவ பிரதேச சபைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அதிகடி அடிக்கடி வருவாராம், விருந்து பிரசாரங்களில் கலந்து கொள்கின்றாராம், எப்படியும் கூட கேள்விப்பட்டும் இருக்கின்றேன். சில புகைப்படங்களையும் கூட நான் பார்த்தும் இருக்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்தி நம்பிக்கை நரம் சாலைகள் வரையும் பள்ளிகள் உலரும்
உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஜனாதிபதி அதுக்கான பதிலையும் எனக்கு அனுப்பியுள்ளார். எனவே தான் நான் இந்த கடிதத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
மசல்லா முயற்சியால் காலமும் மாறவும்
இது எமது ஊரிலே ஏடிஎம் சம்பந்தமாக எனக்கு வந்த பதில்.
நேகமையின் எதிர்காலம் நெளிமையே நேகம வளரட்டும் நல்லதொரு நாளொருக்கு
எமது விவசாயிகளுக்குரிய போதிய நீர்ப்பாசன திட்டங்கள் இல்லை.
திசைக்கியே
அதை இடைத்தரகர்கள் மூலம் ஒவ்வொ ஒவ்வொருத்தரும் அதை விற்று விற்று கடைசியாக ஐந்து லட்சம் பாஸாகி வந்தால் கடைசியாக அது ஒரு லட்சம் ரூபாயோட வேலை தான் செய்யப்படுகின்றன.
நேகம வளரட்டும் நல்லதொரு நாளுக்கு நஸ்ருல்லா வழிகாட்டி.
ஆம், நேர்கள் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். Star TV SRI Lanka என்பது யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எல்.டி. நஸ்ருல்லா அவர்கள் நேகம வட்டாரம் கல்னேவ பிரதேச சபைக்காக போட்டியிடுகின்ற வேட்பாளர் தற்பொழுது எம்மோடு இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் எல்.டி. நஸ்ருல்லா அவர்களே.
ஆம், வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இல்ஹாம் அவர்களே,
ஆம், நீங்கள் தற்பொழுது தேசிய மக்கள் சக்தி கட்சியினூடாக தற்பொழுது இந்த பிரதேச சபையில் போட்டியிடுகின்றீர்கள். உங்களுடைய அரசியல் உட்பிரவேசம் இது சம்பந்தமாக நீங்கள் நமக்கு குறிப்பிட முடியுமா?
ரெண்டாயிரமாம் ஆண்டளவில் முதலாவது ஜேவிபி ஜேவிபி அரசா ஜேவிபி கட்சியிலே சேர்ந்து பிறகு தேசிய மக்கள் சக்தியாக அது உருவெடுத்து தற்போது நான் தேசிய மக்கள் சக்தி அந்த கட்சியிலே செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என்னை பற்றி கூறப்போனால் ரெண்டாயிரமாம் ஆண்டிருந்து இந்த காலப்பகுதி வரை இருபத்தி ஐந்து வருட காலங்களாக இந்த கட்சியிலே ஒரு பிரதிநிதியாக இந்த கட்சியிலே அனுராதபுரம் மாவட்டத்திலே நான் அந்த ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்களை கொண்ட அதிகார சபையிலே ஒரு அதிகார சபையின் ஒரு உறுப்பினராகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னை பற்றி சொன்னப்போனால் நான் கடந்த காலங்களிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிட்டிருந்தேன்.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எமது அனுர சகோதரர்கள் அவர்கள் தேர்தலிலே போட்டி போட்ட காலத்திலே அவர்களுடன் நான் சேர்ந்து ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல் அனுராதபுரம் மாவட்டத்திலே ஒரு முஸ்லீம் பிரதிநிதியாக நான் போட்டி போட்டேன். அதே போன்று கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரதேச சபை தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டது எமக்கு. அதிலும் நான் வேட்புமனு கட்டியிருந்தேன். ஆனால் அன்று தேர்தல் நடை நடைபெறவில்லை. இன்று இந்த எமது ஆட்சியிலே இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பிரதேச சபை வேட்புமனு நான் தாக்கல் செய்துள்ளேன். எனவே இந்த முறை நேகம வட்டாரத்திலே நான் அரசாங்க தரப்பிலிருந்து போட்டி போடுகிறேன்.
ஆம், தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தற்பொழுது இருக்கின்றது, நாட்டிலே ஆட்சி செய்கின்றது.
ஆ
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அதிகரி அடிக்கடி வருவாராம், விருந்து பிரசாரங்களில் கலந்து கொள்கின்றாராம், எப்படியும் கூட கேள்விப்பட்டும் இருக்கின்றேன், சில புகைப்படங்களையும் கூட நான் பார்த்தும் இருக்கின்றேன்.
ஆமாம்
அந்த வகையில் உங்களுடைய கிராமம் நேகம காணிகளால் பெரிய பரப்பர்கள் கொண்ட ஒரு கிராமமாக காணப்படுகின்றது.
ஆ
பல புத்திஜீவிகள், பல கல்விமான்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊராக காணப்படுகின்றது. அந்த ஊரினுடைய எவ்வாறான குறைபாடுகளை நீங்கள் இனம் கண்டிருக்கின்றீர்கள்? இதுவரைக்கும் உங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த நிலையிலே காணப்படுகின்றது. இந்த தருணத்தில் நீங்கள் எவ்வாறான உதவிகளை உங்களுடைய கிராமத்திற்கு செய்வதற்காக இது இதுவரைக்கும் நீங்கள் முயற்சித்திருக்கின்றீர்கள்? அது தொடர்பாக எமக்கு கூற முடியுமா?
ஆமில் ஆம், நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டது போன்று ஜனாதிபதி எனது தனிப்பட்ட நண்பராகவும் இருக்கின்றார். அரசியல் அரசியலிலே தான் அவர் எனக்கு நண்பராகியார். அவர் பல தடவைகள் எமது இல்லத்துக்கு வந்து விருந்து உபசாரங்களிலும் ஈடுபட்டுள்ளார். அதே போன்று எமது நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களும் எமது வீட்டுக்கு எமது ஊருக்கு விஜயம் செய்துள்ளார். எனவே எங்கள் ஊரை பொறுத்தவரையில் நேகம என்பது மிகவும் கஷ்டமான தொழிலின்மையுள்ள வறட்சியான ஒரு பிரதேசம். அதிலே நிறைய விவசாயங்களுக்கு கஷ்டமான பிரதேசம். எமது ஊரிலே நிறைய பேர் வெளிநாட்டிலே தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய ஆண்கள் வெளிநாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் எமக்கு எமது கிராமத்திலே ஒரு வங்கி சேவை வசதிகள் இல்லை. எனவே நாங்கள் எமது ஜனாதிபதிக்கு அந் அது சம்பந்தமாக நாங்கள் அறிவித்தோம். என் என்னவென்றால் ஆண்கள் எல்லாம் வெளியூரில் இருந்தாலும் எமது பெண்கள் ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து திருவில் பிடித்துத்தான் வங்கிக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கின்றது. நிறைய கஷ்டமான நிலை, வயோதிபர்கள் இருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு ஒரு வங்கி முறைமை அல்லது ஒரு ஏடிஎம் ஒன்றை பெற்றுத்தருமாறு நாம் முதலில் எமது ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட எமது ஜனாதிபதி எங்களுக்கு அது சம்பந்தமாக மிக விரைவில் ஒரு தீர்வை பெற்றுத்தருவதாக, உதாரணமாக நான் அதற்கு அனுப்பிய கடிதம் கூட இங்கு நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஜனாதிபதி அதற்கான பதிலையும் எனக்கு அனுப்பியுள்ளார். எனவே தான் நான் இந்த கடிதத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இது எமது ஊரிலே ஏடிஎம் சம்பந்தமாக எனக்கு வந்த பதில். எனவே நான் முதலில் அப்படி ஒரு வேலை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அடுத்தது தான் எமது ஊரிலே நிறைய பிரச்சினைகள், வீதி சகல வீதிகளும் புனரமைப்பின்றி பல வருடங்களாக வீதிகள் மிகவும் கரடுமுரடான பாதைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அந்த வீதிகள் அனைத்தையும் நாங்கள் செப்பமிட வேண்டிய எங்களுக்கான தேவைப்பாடு இருக்கிறது. அதுபோன்று எமது ஊரிலே பல குறைபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன.
தற்போது நீங்கள் திசைகாட்டி சின்னம் தேசிய மக்கள் சக்தி கட்சியிலே நீங்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். பல தரப்பினாலும் கூறப்படுகின்றது நஸ்ருல்லா அவர்களுக்கே நேகம மக்களின் அதிகளவிலான வாக்குகள் காணப்படுகின்றது, மக்கள் அலையலையாக திரண்டு கொண்டே இருக்கின்றார்கள் நாள்தோறும் என்றும் பல தரப்பாலும் கூட கூறப்படுகின்றது. கூட்டங்களிலும் கூட நாம் பார்த்திருந்தோம். அந்த வகையில் நீங்கள் இந்த பிரதேச சபை தேர்தலில் வெற்றி பெற்றதும் எவ்வாறான சேவைகளை உங்களுடைய ஊருக்காக நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள், அது சம்பந்தமாக நீங்கள் நமக்கு கூற முடியுமா?
ஆம் இல்லாம் அவர்களே, நீங்கள் கேட்டது போன்று எமது ஊரிலே நான் முன் முதல் உங்களுக்கு குறிப்பிட்டது போன்று எமது ஊரிலே நிறைய குறைபாடுகள் இருக்கின்றன. எமது ஊரிலே பிரதேச சபை, எமது Galnewa பிரதேச சபை இருந்தது. பிரதேச சபை உறுப்பினர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் அவர்களால் அவர்கள் பிரதேச சபைக்கு சென்று எந்த வேலையுமே பிரதேச சபை ஊடாக இதுவரை காலமும் செய்யப்படவில்லை. எமது கிராமத்தில் உள்ள வீதிகள் மழை பெய்தால் ரோட்டில் நிறைய தண்ணி, ஒரு அடி ஒன்றரை அடி நீர் நிறைந்து நிற்கின்றது. எனவே வீதிகள் புனரமைக்கப்படவே இல்லை. அப்பப்போதைக்கு வீதிகள் புனரமைக்கப்பட்டது. அவை அனைத்தும் வெறுமனே வியாபாரமாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. உதாரணமாக ஒரு வீதி ஒன்று புனரமைப்புக்காக வந்தால் அது இடைத்தரகர்கள் மூலம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அதை விற்று விற்று கடைசியாக ஐந்து லட்சம் பாஸாகி வந்தால் கடைசியாக அது ஒரு லட்சம் ரூபாயோட வேலை தான் செய்யப்படுகின்றன. அப்படிப்பட்ட சேவையின் கால காரணமாக எமது ஊர் மிகவும் பின்தங்கிய நிலைமையிலே உள்ளது. குடிநீர் வசதிகள் முழுக்க முழுமையாக குடிநீர் வசதிகள் இல்லாமல் இருக்கின்றது. ஆங்காங்கே ஒன்று ரெண்டு அந்த சிறிய ஃபில்டர்கள் இருந்தாலும் முழுமையான குடிநீர் வசதிகள் இல்லை. வீதிகள் சகல உள்வீதிகளும் சீர்கெட்டு போயிருக்கின்றன. வீதி லாம்புகள் ஆங்காங்கே இடைக்கிட ஒரு வீதி லாம்புகள் இருக்கின்றன. அவைகள் வெறுமனே வீதி லாம்புகள் மட்டும்தான் இருக்கின்றன. அவை இரவில் ஒளிர்வதில்லை. எனவே தேவையான இடங்களுக்கு அவை அமைக்கப்படவும் இல்லை. அதே போன்றுதான் யானை பிரச்சினை இருக்கின்றது. யானை வேலிகள் சீராக இல்லை. யானை வேலிகளும் அப்படி பிரச்சினையாக இருக்கின்றது. எமது விவசாயிகளுக்குரிய போதிய நீர்ப்பாசன திட்டங்கள் இல்லை.
எமது கிராமம் வானம் பார்த்த பூமி என்று சொல்வார்கள், அதுபோன்றுதான் எமது கிராமம். மழை மழை பெய்தால் மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியும். எனவே அப்படிப்பட்ட எமது ஊருக்கு எமது சகோதரர்களுக்கு எதிர்காலத்திலே சுய தொழில் வாய்ப்புகள் எது எது சரி ஏற்படுத்தி அவர்களுக்குரிய அந்த தொழில் முயற்சிகள் ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று நிறைய படித்தவர்கள் தொழில் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய தொழில் முயற்சிகளை அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்குரிய தொழில் முயற்சிகள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுபோன்று பல பல பிரச்சினைகள் எம்மிடம் எமது ஊரிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே போன்று எமது ஊரிலே நிறைய பேர் வீடு கட்டிக்கொள்ளக்கூட ஒரு காணி வசதி இல்லாமல் காணி இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே எமது ஊரிலே அண்மித்த பிரதேசமான அம்பகம்மான என்னும் ஒரு கிராமம் உள்ளது. அதிலே ஒரு சாதாரணமாக இப்போதும் இருநூறு பேருக்கிட்ட கொடுக்கக்கூடிய காணிகள் இருக்கின்றன. அந்த காணிகள் எமது ஊருக்குரிய காணி. அந்த காணி அந்த சிறிய காடு ஊருக்குள்ளே எமது மக்கள் வாழும் பிரதேசத்திலே அந்த சிறிய சிறிய காடுகள் இருப்பதால் அதில் யானை தொல்லையும் அதிகமாக இருக்கின்றது. எனவே தற்போதுள்ள காணி அமைச்சருடன் நான் தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் நேகம மக்களுக்கு தெரியும், எமது காணி அமைச்சர் கே டி லால்காந்த, அவர் என்னுடன் நீண்டகால அரசியல் நண்பர். அவர் எனக்கு வாக்களித்துள்ளார், அந்த காணியை எதிர்காலத்திலே நாங்கள் நேகம மக்களுக்கு அதை பிரித்து கொடுப்போம் என்று. அது போன்ற பல பல திட்டங்கள் பல பல முயற்சிகள் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நேகமையிலே முஸ்னவ வீதி மக்கள், அதிலே கள்ளஞ்சி கள்ளஞ்சி என்று அங்கால ஒரு சிங்கள கிராமம், இங்காலே முஸ்லீம் கிராமம். இது ரெண்டும் போர்டராக ஒரு முஸ்னவ ரோட்டில் பின்பக்கமாக ஒரு புதிய ரோட்டொன்று போடுவதற்காக நாங்கள் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த வீதிகளை நாங்கள் புனரமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று சோலை வீதியிலே யானை வேலி அமைக்கப்பட்டுள்ளது. அது சரியான முறையிலே அந்த யானை வேலிகள் அமைக்கப்படவில்லை. எமது மக்களின் நிறைய விவசாய காணிகள் அந்த யானை வேலிக்கு உட்பட்டுள்ளதால் அந்த யானை வேலியையும் அதை சீராக போட வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. அதே போன்று பல குளங்கள் இருக்கின்றன எமது ஊரிலே. அந்த குளங்கள் அனைத்தையும் புனரமைக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. இதுபோன்று இல்ஹாம் இன்னும் நிறைய பிரச்சினைகள் எமது ஊரிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த பிரச்சினைகளை எமக்கு பிரதேச சபை ஊடாக செய்ய வேண்டிய சேவைகளை பிரதேச சபை ஊடாகவும், அதே போன்று மத்திய அரசாங்கம் அமைச்சர்கள் மூலம் செய்ய வேண்டிய வேலைகளை அதனூடாகவும் எனக்கு செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. காரணம், நான் நீண்ட நாள் இந்த அரசியலிலே ஈடுபட்டுள்ளேன். அதோடு எனக்கு நிறைய இந்த அரசாங்கத்திலே அரச உயர் அதிகாரிகள் என்னுடன் தொடர்புடன் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் மூலமாக எனக்கு நேகம மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்ய முடியும் என நான் நினைக்கிறேன். இந்த இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கின்றது. நேகம மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலிலே என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நேகம மக்கள் என்னை வெற்றி பெறச் செய்தால் நிச்சயம் நான் எனது சேவையை நான் முழுமையாக இந்த ஊருக்கு பணியாற்றி ஆகுவேன்.
ஆம், நீங்கள் இவ்வாறான பல திட்டங்களை செய்வதற்காக நீங்கள் எண்ணியிருக்கின்றீர்கள். அந்த வகையில் இறுதியாக நேகம மக்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்? இறுதியாக நிகழ்ச்சியை நிறைவு செய்யப்படும்.
ஆமாம் இல்ஹாம் அவர்களே, நேகம மக்கள் இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்றால், இந்த முறை எமது அரசாங்கம் உள்ளது, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உள்ளது. இந்த பிரதேச சபை தேர்தல் என்பது அரசாங்கம் ஒன்றை மாற்றி அமைக்கும் தேர்தல் அல்ல. எனவே எமது கட்சியிலே பிரதேச சபைக்கு ஒரு வேட்பா உறுப்பினர் சென்றால் மாத்திரம் எமது ஊருக்கு சேவை செய்ய முடியும். எனவே அன்பான நேகம மக்களை, நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிட்டால் எமது ஊர் மிகவும் பின்தங்கிய நிலை ஆகிவிடும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி நான் உங்களிடம் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்வது, தேசிய மக்கள் சக்தியை வெல் வெற்றி பெறச் செய்யுங்கள். திசைகாட்டி சின்னம் எமது சின்னம். திசைகாட்டி சின்னத்துக்கு ஆறாம் தேதி சென்று வாக்களித்து எமது கட்சியையும் என்னையும் வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பம் தவறும் பட்சத்தில் நேகமைக்கு எந்த சேவையும் செய்து கொள்ள முடியாது என்பதை நான் உங்களுக்கு உறுதியுடன் கூறிக்கொண்டு கொள்வதோடு, அதோடு எம்மோடு போட்டி போடுகின்ற எதிர்த்தரப்பினர் அவர்களுக்கு வெல்ல முடியாது. அவர்கள் இந்த தேர்தலிலே வென்றாலும் அவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்பதை நான் உங்களுடன் கூறிக்கொண்டு இந்த இடத்துக்கு என்னை அழைத்தமைக்கு ஊடகவியலாளர் இல்ஹாம் அவர்களுக்கும் ஸ்டார் டிவி அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆம், நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு வேட்பாளருடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் இன்ஹாம். இணைந்து கொள்ளுங்கள் யூடியூப் வாயிலாக Star TV Sri Lanka.